ஹாய், இந்த ஃபினான்ஷியல் இயரோட ஃபர்ஸ்ட் சாட்டர்டே, அதாவது ஏப்ரல் 5ஆம் தேதி உங்களுக்கு 3 எக்ஸைட்டிங் வெபினார்ஸ் இருக்கு. Morning 10 o'clock finance fixed income investing in falling interest rate. ரெண்டாவது M2Wல FOMO investing in small cap, இது 11 o'clock. அடுத்தது is it time to invest in Nasdaq, இது மார்னிங் 10 o'clock and இது எஸ்பெஷலி ஃபார் சிங்கப்பூர் NRI. இந்த 3 வெபினாருக்கும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான லிங்க் டெஸ்கிரிப்ஷன் ஆர் பயோவில் இருக்கு. ரெஜிஸ்டர் பண்ணுங்க. See you on the webinars. Thanks.
Risk கம்மி, ரிட்டர்ன் அதிகம், இது சாத்தியமா? மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போது ஒரு விஷயத்த நான் என் மைண்ட்ல எப்பவுமே மறக்காம யோசிப்பேன், இவருக்கு எவ்வளவு ரிஸ்க் தாங்கும் அப்படிங்கிறது. ஏன்னா ரிஸ்க் எடுக்கிறதுங்கிறது ரஸ்க் சாப்பிட்ற மாதிரிலாம் இல்லை. It's a very serious issue. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு Risk Appetite இருக்கு. நம்மில் 99% பேருக்கு அதிக ரிஸ்க் ஒத்து வராது. அதிக ரிஸ்க் எடுத்தா நம்மால அதை தாங்கிக்க முடியாது. இன்னைக்கு உங்க போர்ட்போலியோ நீங்க வலியை அனுபவிக்கிறீங்கனாக்கா அதுக்கு நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான காரணம் நீங்க அதிக ரிஸ்கை எடுத்தது தான். நான் மார்க்கெட்டுக்கு வந்த நாள்ல இருந்து எனக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட விஷயம், உனக்கு எவ்வளவு ரிஸ்க் சூட் ஆகுமோ அதை விட கொஞ்சம் குறைவாவே எடுப்பா, அதிகம் எடுக்காதே அப்படிங்கிறது. என்னுடைய Risk Appetite நான் மார்க்கெட்டுக்கு வந்த காலகட்டத்திலேயே கொஞ்சம் அதிகமா இருந்தது, எனக்கு சரி வந்தது. நஷ்டம் வந்தால் அதை எளிதில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில் நான் எல்லா காலகட்டத்திலும் இருந்தேன். ஒரு லாஸ் பண்ண உடனே என்ன நமக்கு தோணும்? ஆமா, நான் அதிக ரிஸ்க் எடுத்தேன், நான் சரியா ரிசல்ட்டை உருவாக்கி இருந்தா எனக்கு இது கிடைச்சிருக்கும், அதை உருவாக்க நான் தவறிவிட்டேன், அதனால எனக்கு நஷ்டம் வந்திருக்கு. இப்ப நான் என்ன செய்யணும்? இந்த நஷ்டத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு சரியான ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இந்த முறை நான் அதிக ரிஸ்க் எடுக்கணுமா, குறைவான ரிஸ்க் எடுக்கணுமா? இப்பதானே விழுந்துட்டேன், இப்ப குறைவான ரிஸ்க் எடுப்போம், இப்போதைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் மீண்டு வருவோம், மீண்டு வந்த பிறகு அப்புறம் அதிக ரிஸ்க் எடுக்கலாமான்னு யோசிப்போம். இதுதான் என்னுடைய அந்த டெசிஷன் வழிமுறை, முடிவை எடுக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராசஸ் இதுதான். சோ விழும்போதெல்லாம் என்ன செஞ்ச? ரிஸ்கை குறைச்சேன். அதனால என்ன நடந்தது? மீண்டு எழுந்தேன். எப்படி? வேகமாக எழுந்தேன். ஏன்னாக்கா நான் விழுந்தப்ப மார்க்கெட் அதை விட அதிகமா விழுந்திருக்கும். அந்த நிலைமையில நான் என்ன முடிவு எடுக்க போறேன்? ஒரு மிதமான, எல்லோருக்கும் சூட்டபிளா இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு முடிவை நான் எடுக்கிறேன்.
இப்ப நீங்க அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்களா லாஸ்ட் 5 இயர்ஸ்ல? நான் ஒரு முடிவை நான் சொல்றேன், நீங்க எடுத்த ஒரு முடிவு. 2020ல கிராஷுக்கு அப்புறம் ஐடிசியை வாங்கினது அந்த மாதிரியான ஒரு முடிவு. ஒரு மிதமான கம்பெனி, ரொம்ப லோ ரிஸ்க் இன்வெஸ்ட்மெண்ட், எல்லோருக்கும், அதாவது 100% பீப்புளுக்கும் ரிஸ்க் அப்பிடைட்ல சூட் ஆகக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்ததுனால உங்களால ஈஸியா மீண்டு வர முடிந்தது. இப்ப லாஸ்ட் இயர் நான் தொடர்ந்து சொல்லி வந்த ஒரு விஷயம், போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்போலியோல இருந்த ஒரு நிறுவனம், வரலாற்றில் இல்லாத அளவு குறைவான வேல்யூவேஷன்ல இருந்த ஒரு இந்தியாவின் மிக முக்கியமான நிறுவனம், அந்த மாதிரியான ஒரு நிறுவனம். அப்போ லாஸ்ட் இயர் அந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தை வாங்கியிருந்தா ஃபர்ஸ்ட் நீங்க கொஞ்சமா விழுந்திருப்பீங்க, இன்னைக்கு எழுந்து மேல வந்திருப்பீங்க. அந்த நிறுவனம் தான் HDFC bank. So போர்ட்போலியோல last year விழுந்திருந்தா இந்த மாதிரி ஒரு கம்பெனியை வாங்கியிருந்தா நீங்க டக்குன்னு எழுந்து மேல வந்திருப்பீங்க. இப்போ இந்த காலகட்டத்துல நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வழி நடத்தக்கூடிய முதலீட்டாளர்களை எங்க விழுவாங்களோ அந்த இடத்துல நான் இருக்க விடலை ஃபர்ஸ்ட். ஏன்னா எனக்கு தெரியும் விழுந்தா எழுந்து வர்றது அவங்களுக்கு சிரமம். அப்படியே விழுந்திருந்தா கூட நான் என்ன சொல்றேன்னாக்கா, நீங்க லார்ஜ் கேப் பக்கம் வாங்க, இங்க இருந்து நீங்க ஈஸியா எழுந்து வந்துருவீங்கன்னு சொல்லி தான் அவங்கள ஒரு சேஃப் பிளேஸுக்கு கொண்டு போறேன். ஏன்னா 100% பேருக்கும் சூட் ஆகக்கூடிய ரிஸ்க் அப்பிடைட் லார்ஜ் கேப்புக்கு இருக்கு. லார்ஜ் கேப்புக்கும் அவங்க ரிஸ்க் அப்பிடைட்டுக்கும் பொருத்தம் இருக்கு. இன்ஃபேக்ட் லார்ஜ் கேப்ல நான் சூஸ் பண்ற ஃபண்ட்ல அவங்க எடுக்கிற ரிஸ்க் சாதாரணமா ஒரு நிப்டியில எடுக்கிற ரிஸ்கை விட குறைவு. ஸோ குறைவான ரிஸ்க் எடுத்தாக்கா இந்த மாதிரி சந்தை சூழல்ல மீண்டு வருவது எளிது. அது ஒரு நேர்பாதை. அந்த நேர்பாதையில நீங்க போயிட்டே இருப்பீங்க, எந்த இடையூறும் வராது, தடைகள் வராது, விபத்துக்கள் நடக்காது. இல்ல இல்ல இந்த பாதை வேணாம், கரடு முரடான பாதையில போவோம், அந்த இடத்துல மிருகங்கள்லாம் வரும், அதையெல்லாம் நம்ம எதிர்கொள்வோம், அதையெல்லாம் எதிர்கொண்டு வென்று கடைசியா நம்ம இலக்கை அடையும் போது நம்ம வீரத்தை நம்ம ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றதுதான் நேரடி பங்கு முதலீடு இன்றைய சூழலில் செய்யக்கூடியது. செய்யலாமா? உங்க விருப்பம். பட் அந்த இடத்துல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட்டுக்குள்ளே அதுக்கு அடங்கணும்.
You must play within your risk capacity, within your risk appetite. இதை 99% பீப்புள் செய்யல. நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் இப்போ ஒரு சின்ன டெஸ்ட் வைக்க போறேன். உங்ககிட்ட எக்கச்சக்கமா எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் பிசினஸஸ் இருக்கா? ஃபார்மா, ஐடி போன்ற நிறுவனங்கள் உங்ககிட்ட உங்க போர்ட்ஃபோலியோல ஹெவியா இருக்கா? 25%க்கு மேலேயோ அல்லது அதுக்கும் மேலேயோ இருக்கான்னு பாருங்க. அது இருந்தாக்கா நீங்க உங்க ரிஸ்க் அப்பிடைட்டுக்குள்ள பிளே பண்ணலன்றது தெளிவான அறிகுறி. உங்க போர்ட்ஃபோலியோ நவம்பர் மாதம் முதல் இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்ல அதிக விருப்பத்தை காண்பித்து அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் தான் நீங்க அதிகம் வாங்கினீங்களா, நிச்சயமா நீங்க உங்க ரிஸ்க் அப்பிடைட்டுக்குள்ள பிளே பண்ணலன்னு நீங்க உறுதியா எடுத்துக்கலாம். என்ன ரீசன்னா, தீபாவளி முடிஞ்சு 2 நாள் கழிச்சு உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதியாக அமெரிக்காவில் ட்ரம்ப் வென்று விட்டார்னு. ட்ரம்ப் என்ன செய்ய போறாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ ட்ரம்ப் செய்வது ஏற்றுமதியை இங்கிருந்து அந்த நாட்டுக்கு செய்யக்கூடிய நிறுவனங்களை பாதிக்கும் என்பது எல்லோருக்கும் புரியும். அந்த நாட்டில் உற்பத்தியே செய்யாமல் யாரெல்லாம் அங்கு Business செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாரும் பாதிப்புக்கு ஆளாவார்கள் என்பதை அவர் முதல் நாளே தெளிவுபடுத்தி விட்டார். நீங்க அதுக்கு முன்னாடி அதிக ரிஸ்க் எடுத்திருந்தீங்கன்னா, ட்ரம்ப் எல்லாம் வரமாட்டாரு அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா, அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அங்கிருந்து வெளியேறி இருக்க வேண்டும். ஏற்றுமதி சார்ந்த தொழில்களில் நீங்கள் உங்களுடைய நிதியை குறைத்திருக்க வேண்டும். உங்களுடைய பைனான்சியல் எக்ஸ்போஷரை நீங்க அதிலிருந்து வெளியே எடுத்திருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது போன்ற ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் தான் உங்களை காப்பாத்தும். நிறுவன பங்கு அளவில் எனக்கு இந்த நிறுவனத்தை பிடித்திருக்கிறது, I am in love with this company அப்படின்னு நீங்க ஒரு கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது உதவாது. உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு அந்த கம்பெனி இந்த காலச்சூழலில் சரி வருமா, அதைத்தான் நீங்க யோசிக்கணும். இப்ப 2 வருஷம் முன்னாடி போவோம். 2 வருஷம் முன்னாடி பணவீக்கம் கூடிக்கிட்டே இருக்கு. பணவீக்கம் கூடும்போது எஃப்எம்சிஜியினுடைய பிஇ ரேஷியோ 80ல இருக்கு. அந்த காலகட்டத்தை நீங்க என்ன யோசிச்சிருக்கணும்? எஃப்எம்சிஜிக்கு பணவீக்கம் ஒவ்வாது, சூட் ஆகாது. எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் பணவீக்கம் இருக்கும் காலகட்டத்துல எல்லாம் ஒண்ணு வியாபாரத்துல ஒரு மந்த நிலையை எதிர்கொள்வார்கள், அல்லது லாப வளர்ச்சியில் மந்த நிலையை அவங்க பார்ப்பாங்க, இல்லைன்னா ரெண்டுமே நடக்கும்ன்றது. அப்போ அந்த காலகட்டத்துல எஃப்எம்சிஜில இன்வெஸ்ட் பண்றது கூட உங்க ரிஸ்க் அப்டேட்டுக்கு சூட் ஆகாது. Cut to the present. இன்னைக்கு எஃப்எம்சிஜில என்ன மாதிரியான சூழல் இருக்கு? வளர்ச்சி இல்லை, வருவாய் வளர்ச்சி குறைவாக இருக்கிறது, வால்யூம் குரோத்தும் மந்தமாக இருக்கிறது, மார்ஜினை அவங்களால கூட்ட முடியல, குவிக் காமர்ஸ்னால பெரும் பாதிப்பு, அதுல அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாப வளர்ச்சி முன்பு கிடைத்தது போல் இல்லை.
வளர்ச்சிக்காக அவங்க புதிய நிறுவனங்களை வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு இன்று தள்ளப்படுகிறார்கள். D2C firms எல்லாம் FMCG company வாங்கி அதிலிருந்து வளர்ச்சியை தேட வேண்டிய ஒரு சூழல்ல இருக்காங்க. இந்த வளர்ச்சி வருவதற்கு கால அவகாசம் தேவை. ஆனால் இந்த கம்பெனிஸ் எல்லாமே உள்நாட்டு பொருளாதாரத்தை மட்டுமே நம்பி இருக்கின்றன. அமெரிக்க பொருளாதாரத்தினால் எந்த பாதிப்பும் இந்த கம்பெனிஸ்க்கு வராது அப்படிங்கிறது தான் இங்க மையப்புள்ளி. அப்போ உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட்டுக்குள்ள இந்த கம்பெனிஸ் வரணும்னா என்ன நடக்கணும்? நீங்க உங்க போர்ட்ஃபோலியோல இந்த கம்பெனிஸினுடைய வேல்யூவேஷனை குறைக்கணும். இது எப்படி பண்றது? இதுக்கு ஒரு ப்ராசஸ் பண்ணி அந்த ப்ராசஸ் படி இந்த கம்பெனிஸை ஸ்லோவா வாங்கி அதை உங்களுடைய வேல்யூவேஷனுக்குள்ள கொண்டு வந்து ஒரு சாதகமான வேல்யூவேஷன்ல அந்த போர்ட்ஃபோலியோல நீங்க அதை ஓன் பண்ணணும். இதை எப்படி ஓன் பண்றது? ETF போனோமா, ஆக்டிவ் ஃபண்ட் போனோமா, டைரக்ட் ஸ்டாக் போனோமா, இதெல்லாம் உங்க விருப்பம், அதுக்குள்ள நான் வரல. But concept very clear, low risk is very very important. இன்னைக்கு மிதமான ரிஸ்க்ல நீங்க இதுல ஆரம்பிச்சா கூட அதை லோ ரிஸ்க் பக்கம் கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. கண்மூடித்தனமாக ரிஸ்க் எடுக்க ஒரு FMCGல கூட முடியாது. 2 வருஷம் முன்னாடி எடுத்தவங்க எல்லாம் இன்னைக்கு லாஸ்ல இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். என்னங்க FMCGல போய் லாஸ் பண்ணலாமா அப்படின்னு நாங்கெல்லாம் நிச்சயமா அந்த கேள்வியை எழுப்பத்தான் செய்வோம். அப்ப FMCGல கூட ஒருத்தனை லாஸ் பண்ண வச்சுட்டோம்னாக்கா அது ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம்னு நான் நினைப்பேன். ஏன்னா அது பொறுப்பில்லாத ஒரு அணுகுமுறைன்னு நான் சொல்வேன். முதலீட்டுல FMCGல நிச்சயமா ஒருத்தனை ஜெயிக்க வைக்கணும். டைம் வேணா 1-2 வருஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம், பட் தோல்வி வரக்கூடாது. அண்ட் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கிறதுக்கு அவனுக்கு பெட்டர் ரிட்டர்ன் நிச்சயமாக வர வேண்டும். ஸோ மிதமான ரிஸ்க்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், எக்ஸ்போர்ட் ஃபேசிங் கம்பெனியை நம்ம தீபாவளி முடிஞ்ச உடனே போர்ட்ஃபோலியோலிருந்து கழித்திருக்க வேண்டும். அப்படி கழித்திருந்தால் ஜனவரி பிப்ரவரியில் வந்த பேரிடி நிச்சயமாக தவிர்க்கப்பட்டிருக்கலாம். அது ரொம்ப ஆப்வியஸான ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் நான் வந்து தொடர்ந்து ஐடி கம்பெனிஸ்க்கு அகெயின்ஸ்டா பேசுறதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். எக்ஸ்போர்ட்டிங் கம்பெனிஸ் மேல எனக்கு அதிக நாட்டம் இல்லாமல் ரொம்ப கான்ஷியஸாக இருந்ததுக்கும் காரணம் இதுதான். ஓரிரு சிறு நிறுவனங்களை தவிர்த்து நான் அதிகமாக அந்த பக்கம் போகவே இல்லை. ஆனால் டொமஸ்டிக் ஃபேசிங் கம்பெனிஸ் மீது எனக்கு விருப்பம் இருப்பதற்கும் இதுவே காரணம். என்ன காரணம்? உள்நாட்டு பொருளாதாரத்தை மட்டுமே நம்பி இருக்கிறதுனால அவங்களால பெட்டரா பண்ண முடியும், தேர் சேஃபருங்கிறது என்னுடைய பார்வை. ஸோ இந்த ரெண்டு கான்ட்ராஸ்டை நான் எதுக்கு சொன்னேன்னா, நாளைக்கு போய் நீங்க எதாவது செய்யணும் அப்படின்ற நோக்கம் எனக்கு இல்லை. உங்களுடைய முதலீட்டு முடிவுகளுக்கு நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும், அல்லது உங்களுடைய ஆலோசகர்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். சோசியல் மீடியாவை இதை வாங்கு அதை விரு அப்படின்னு சொல்றவங்க நிச்சயமா அதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். நான் நிச்சயமாக இதற்கு பொறுப்பல்ல. நான் எதுக்கு பொறுப்புனா, என்னுடைய முதலீட்டாளர்கள் யார் என்னுடைய ஆலோசனையை பெறுகிறார்களோ அவர்களுடைய முடிவுகளுக்கு மட்டும்தான் நான் பொறுப்பு. மற்ற எதற்கும் நான் பொறுப்பெடுத்துக் கொள்ள அவசியமும் இல்லை, அது சரியும் இல்லை.
ஸோ தெளிவா நீங்க உங்களுடைய டெசிஷன்ஸுக்கு பொறுப்பெடுத்துக்கோங்க. உங்க ரிஸ்கை நீங்க குறைச்சிக்கங்க. இன்றாவது துவங்கி உங்க ரிஸ்கை எங்கெல்லாம் குறைக்கணுமோ அந்த இடத்துல குறைச்சிக்கங்க. ரிஸ்கை குறைச்சா நிச்சயமா நீங்க இங்கிருந்து மீண்டு வருவீர்கள். நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து உயர்வீர்கள். ஏற்கனவே நல்ல இடத்துல இருந்து அதோட பெட்டர் பிளேஸுக்கு போவீங்க. மார்க்கெட் உங்களுக்கு ரிஸ்கை குறைக்கிறதுக்கு இப்போ வாய்ப்பு கொடுக்குது. ஏற்கனவே விட்டோம், திருப்பி ஒரு வாய்ப்பு கொடுக்குது. இந்த வாய்ப்பு எல்லா நேரத்திலையும் கிடைக்காது. வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்தி கொள்ள தவறுபவர்கள் வருந்தியே வாழ்வார்கள். அந்த வருந்தும் வாழ்க்கையை நிச்சயமாக நீங்கள் தேடக்கூடாது என்பதுதான் இந்த வீடியோ மூலம் நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு மெசேஜ். வருந்தக்கூடிய வாழ்க்கையிலிருந்து மீண்டு வாருங்கள். ஒரு பெட்டர் பிளேஸ்க்கு போகிறதுக்கு ரிஸ்கை குறைச்சிக்கங்க. மிதமான ரிஸ்க், குறைவான ரிஸ்கை வைத்துக்கொண்டே நீங்கள் மீண்டு வருவீர்கள். மாற்று கருத்தே கிடையாது. அது ஒன்றுதான் இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதலீட்டு ஆயுதம். அந்த ஆயுதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி மீண்டு வர வேண்டும் என்பதை நான் இன்று அறிவுறுத்துகிறேன். அந்த ஒரு விருப்பம் நிறைவேற எல்லோரும் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.